சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி சென்னையில் மின்சார பேருந்துகள் சேவையை ஜூன் மூன்றாம் தேதி தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னையில் மின்சார பேருந்துகள் சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஜூன் மூன்றாம் தேதி தொடங்கி வைக்கிறார். சென்னை பயணியர் தேவையை போக்கும் வகையில் ஆயிரத்தி நூறு மின்சார தாழ்தள பேருந்துகளை இயக்க மாநகர போக்குவரத்து கழகம் முடிவு செய்தது. முதற்கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜெர்மன் வங்கியின் நிதி உதவியுடன் ஐநூறு மின்சார பேருந்துகள் வாங்க டெண்டர் வெளியிடப்பட்டது. கடந்த பிப்ரவரி மாதம் மேலும் அறுநூறு மின்சார தாழ்த்தள பேருந்துகளுக்கான டெண்டர் விடப்பட்டது. அசோக் லைலாண்ட் துணை நிறுவனமான ஓஹெச்எம் குளோபல் மொபிலிட்டி நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டது. தொடர்ந்து பேருந்து தயாரிப்பு தொடங்கியது. முதல் கட்டமாக தயாரிக்கப்பட்டுள்ள மின்சார பேருந்துகள் பெரும்பாக்கம் மற்றும் பல்லவன் இல்லம் அருகே உள்ள அரசு விரைவு போக்குவரத்து கழக பணிமனையில் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய மின்சார பேருந்துகளில் பல்வேறு சிறப்பு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக சிசிடிவி கேமரா, கூடுதல் இருக்கைகள், இருக்கையின் கீழே தொலைபேசிகளுக்கு சார்ஜர் போடும் வசதி என புதிய வசதிகள் இந்த மின்சார பேருந்துகளில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் மின்சார பேருந்து இயக்கத்திற்கு தேவையான உள்கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகள் நடைபெற்று வருவதோடு பெரும்பாக்கம், பல்லவன் இல்லம், வியாசர்பாடி உள்ளிட்ட ஐந்து பேருந்து பணிமனைகளில் மின்சார பேருந்துகளுக்கான சார்ஜிங் நிலையங்கள் அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. தற்போது அனைத்து பணிகளும் நிறைவடைந்துள்ள நிலையில் வரும் ஜூன் மூன்றாம் தேதி இந்த புதிய மின்சார பேருந்துகள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வரும் என்று போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் சென்னை முழுவதும் மொத்தமாக அறுநூத்தி இருபத்தி ஐந்து மின்சார பேருந்துகள் இயங்கும் வகையில் நடவடிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அதன் ஒரு பகுதியாக நூற்றி இருபது மின்சார பேருந்துகள் தொடங்கி வைக்கப்பட உள்ளது. பின்னர் மதுரை, கோவை போன்ற நகரங்களுக்கு பனிரெண்டு மீட்டர் நீளமுடைய தாழ்த்தள மின்சார பேருந்துகளை வாங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் முதல் கட்டமாக முன்னாள் முதல்வர் கலைஞர் பிறந்தநாளான ஜூன் மூன்றாம் தேதி மின்சார தாழ்த்தள பேருந்துகளை முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார் என அதிகாரிகள் தெரிவித்தனர் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.